வணக்கம். காலை உணவு திட்டத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு மாணவர்களும் விக்கிரவாண்டியில் பத்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு மாணவர்களும் சூடான சுவையான சிற்றுண்டி சாப்பிட்டு கல்வியை தொடங்குகின்றனர். விக்கிரவாண்டியில் இருபத்தி ஓராயிரத்தி தொண்ணூற்றி மூணு மனுக்கள் பெறப்பட்டு தீர்வு காணப்பட்டு பொதுமக்கள் பயன்பெற்றுள்ளனர். கட்டணமில்லா விடியல் பேருந்து பயண திட்டத்தில் விக்கிரவாண்டியில் மூணு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தெட்டு முறை மகளிர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்துள்ளனர். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விக்கிரவாண்டியில் ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து குடும்ப தலைவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுள்ளனர். ஐந்து பவுன் நகைக்கடன் தள்ளுபடி திட்டத்தில் விக்கிரவாண்டியில் ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு குடும்பங்கள் பயனடைந்துள்ளனர். மேலும் துறை வாரியாக செய்துள்ள திட்டங்கள் எண்ணற்றவை. கலைஞர் வழங்கிய இருபது சதவீத இடஒதுக்கீடினால் ஏற்பட்ட பயன், வன்னியர் தியாகிகள் குடும்பங்களுக்கு நிதியுதவி, இருபத்தி மூணு சமூக நீதி போராளிகளுக்கு நினைவு மண்டபம், ஏ கோவிந்தசாமி நினைவரங்கம், பட்டியலின சமூகத்தின் இடஒதுக்கீடு அதிகரித்தது, அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் சமத்துவ நாளாக அறிவித்தது என பலவற்றை செய்தது செய்வது திமுக ஆட்சி. மேலும் எனது தலைமையிலான ஆட்சியில் இந்தியாவில் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் முன்னேற்றம் கண்டு சிறந்த மாநிலமாக திகழ்கிறது. தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்திலும் சிறப்பான பல திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் இம்மாவட்டம் முன்னேற்ற திசையில் நடைபெறுகிறது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி சிறப்பான முன்னேற்றம் கண்டுள்ளது என்று தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.